இந்த பட்டர் பீன்ஸ்ல இப்படி ஒரு புலாவ் செஞ்சு கொடுத்து பாருங்க, உங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அடிக்ட் ஆயிருவாங்க உங்க சமையலுக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, நான்வெஜ்லாம் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சில காலகட்டங்கள்லாம் இருக்கும்ல, அந்த டைம்ல இது போல செஞ்சு கொடுத்து பாருங்க. குட்டீஸ் எல்லாமே நான்வெஜ்ஜே நினைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பாக்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி அந்த பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் கொடுக்கும். ஸோ எல்லாருமே மறந்துடுவாங்க, அந்த நான்வெஜ் பக்கமே போக மாட்டாங்க. நல்ல உதிரி உதிரியா நல்ல பொல பொலான்னு சூப்பரா வந்திருக்கு. இதே போல பக்குவத்துல நீங்களும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி பிரியாணி மட்டும் செஞ்சு சாப்பிடாம இது போல வெரைட்டி ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும், நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சாதம் செய்யறதுக்கு நிறைய பெரிய வெங்காயம் தேவைப்படும். பெரிய சைஸ் வெங்காயமா ஒரு அஞ்சு எடுத்திருக்கோம். ஒரு ஆறு கிராம்பு எடுத்துக்கலாம். இதெல்லாம் மசாலாக்கள் ரெடி பண்றதுக்காக எடுக்கிறோம். ஒரு பட்டை, ஒரு அனாச்சி பூ ஒன்று எடுத்துக்கலாம். மராத்தி முக்கு ஒன்று. இதெல்லாம் பிரியாணி தாளிக்கிறதுன்னு கேட்டால் கிடைக்கும். ஒரு அஞ்சு ஏலக்காய். பிரியாணி இலை வந்து தாளிக்கிறதுக்காக நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம். முந்திரி ஒரு பன்னெண்டு எடுத்திருக்கேன். அதுவும் முழுசு முழுசாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறது. அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் சிங்கிளாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது பக்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பட்டையை இது போல் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பிச்சு போட்டிருக்கேன், பட் நீங்கள் நல்லா நச்சுட்டு போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும் அரைக்கிறதுக்கு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதை இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. உங்களால் எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்க, இது போல் நல்லா அரைச்சிருக்கோம். நம்ம இதை தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கோம். இதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் போட்டுட்டு இது போல் உதுத்து விட்டுருங்க. நம்ம முந்திரி சேர்த்துருக்கிறதால கட்டி கட்டியாக நிற்கும். ஸோ நம்ம நல்லா உதிரியாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்து அதில் அரை மூடி தேங்காயை நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம பால் எடுக்க போகிறோம். சின்ன தேங்காய் இருந்துச்சுன்னா ஒன்றே சேர்த்துக்கோங்க. ஒரு குக்கரில் நான் ரிஃபைண்ட் ஆயில் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் சேர்க்கறதால இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ அந்த வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறணும். கண்ணாடி பக்குவத்துக்கு வதக்கக்கூடாது, அதையும் தாண்டி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகுற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. ஒரு இரநூறு கிராம் பட்டர் பீன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். அதை இது போல் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவும் போது மேலாப்பில் மிதந்துட்டு வரும், அந்த வேஸ்ட் எல்லாமே மிதந்து வந்துடும். ஸோ அதை எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பட்டர் பீன்ஸை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி லைட்டாக சூடு மட்டும் பண்ண போகிறோம். நம்ம இந்தியா கேட் பிரியாணி அரிசி எடுத்திருக்கோம். ப்ளூ கலர் பேக்கெட்டில் இருக்கும்ல, அந்த அரிசி தான். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதுலேயே தண்ணியும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த உலக்கில் ஆறு உலக்கு சேர்க்க போகிறேன். பட்டர் பீன்ஸ் லைட்டாக சூடாயிருச்சு, போதும். இதுவே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரிசியை ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு இது போல் ஊற வச்சுருக்கேன். நல்ல தண்ணியில் மறுபடியும் ஊற வைக்கும்போது அளந்து ஊற்றிக்கோங்க.
அரிசி பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். எத்தனை உலக்கு அளந்துருக்கீங்கன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா முருகலாகிற அளவுக்கு வெந்துருச்சு. கலர் எல்லாமே மாறி இருக்கு. அந்த டைமில் இந்த பிரிஞ்சி இலையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாக்கள் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கள் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு அடுப்பு குறைவாகவே இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்டாச்சு. ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம அரைச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற அளவுக்கு அரைச்சிருக்கேன். அப்போதான் அடி பிடிக்காது. நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா கிளறி விட முடியாத அளவுக்கு அடி பிடிக்கும். இப்போ ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்க்குறேன். அதனால இதில் சேர்த்த உடனே அது வெந்துடும். சப்போஸ் நீங்கள் வீட்டில் இருந்தது சேர்க்குறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு அதை வேக வச்சுட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக ரொம்ப கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொத்த அளவுக்கு புதினா இருந்தால் போதும். இல்லைன்னா ஃப்ளேவர் மாறிடும், பிரியாணி போல் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நான் ஒன்று எடுத்திருக்கேன். பெரிய பழமாக இருந்துச்சுன்னா அரை பழம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த சாறையும் இது போல் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம லைட்டாக வேக வச்சு வச்சுருந்த அந்த பட்டர் பீன்ஸை எடுத்து வடிகட்டிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. அதனால தான் அளவாக தண்ணி சேர்க்க சொன்னேன். இப்போ தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால இதுவே போதுமானது. அடுப்பு லோவாக தான் இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்குறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இப்போ சேர்த்துருக்கோம். அடி பிடிக்கும், அதனால நல்லா கிளறி விட்டுருங்க. அதான் லோ ஃப்ளேமில் வச்சுக்க சொன்னேன். இப்போ மிளகாய் தூள் சேர்க்குறோம். தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்ததா அதே அளவுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சிருந்தது சேர்த்தா கூட பரவாயில்ல. டீஸ்பூனில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. கடையில் உள்ளது வந்து நார்மலாக தான் வாசனை இருக்கும். அதனால ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சதுன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலே போதுமானது. இது போல் மசாலாக்கள் எல்லாமே அதில் மிங்கிள் ஆகுற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த அந்த அரிசியை இதோட சேர்த்துக்கிட்டோம். ஸோ நான் ஊற வைக்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை அளந்து எடுத்திருக்கேன். இப்போது அரிசி அளந்து எடுக்கும்போது ஆறு உலக்கு எடுத்தோம் நம்ம சின்ன உலக்கில். அதுலேயே பன்னெண்டு உலக்கு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். ஸோ நான் இதில் வந்து ஒரு ரெண்டு உலக்கு இருக்கிற மாதிரி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். தண்ணியோட கணக்கு மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கும் நான் செஞ்சது போலவே நல்லா பொல பொலன்னு அழகாக சூப்பராக உதிரியாக வரும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ தேங்காயில பால் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையுமே அளந்து தான் எடுத்துக்கணும். நான் சொன்ன அந்த டபுள் மடங்கு தண்ணிக்குள்ளேயே இதுவும் சேர்ந்து அடக்கமாக இருக்கணும். ஸோ நான் ஆறு உலக்கு சேர்த்ததுக்கு மொத்தமாக பன்னெண்டு உலக்கு வர்ற மாதிரி நான் தண்ணி வந்து அளந்து எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் பால் வந்து எனக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கிடைச்சிது. நீங்கள் கேட்கலாம் இது பெரிய டம்ளராக இருக்குன்னு. ஸோ ஒரு டம்ளர் வந்து ரெண்டரை பிடிக்கும். ஸோ ரெண்டு டம்ளர் அளவுக்குனா அஞ்சு உலக்கு பிடிக்கும். அது போல் நான் மெஷர் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் எந்த அரிசி எதில் அளந்து எடுக்கிறீங்களோ அதுலேயே டபுள் மடங்களவு தண்ணி எடுக்கணும். அதை ஊற வைக்கிற தண்ணியாக இருந்தாலும் அளந்து தான் ஊற்றணும். ஸோ இது போல் பால் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அந்த தண்ணியவும் அளந்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக டோட்டலாக கணக்கு பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்தீங்களோ அதில் டபுள் மடங்கு இருக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு இப்போவே லைட்டாக குடிச்சு பாருங்க. இப்போ பாருங்க, கொஞ்சமாக வெந்துருச்சு. ஒரு இருபது பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உப்பு குடிச்சு பார்த்துருங்க. உப்பு காரம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சரியா இருந்தது, கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தாம இருந்தது. அதை மட்டும் போட்டு லேசா கொதிக்க ஆரம்பிக்கிறதுனால நான் இந்த டைம்ல மூடி வைக்கிறேன். இப்பதான் மூடினீங்கன்னா சரியா இருக்கும் நான் சொல்ற மெஷர்மெண்ட்டுக்கு. ஸோ மூடி வச்சு ஒரு விசில் விடக்கூடாது. ஒரு விசில் விடுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்கும்ல, அந்த டைம்லயே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ண உடனே ஒரு ஒரு நிமிஷத்துலயே மேல இருக்க ப்ரெஷரை எல்லாத்தையுமே நம்மளே ரிலீஸ் பண்ணி விட்டு அந்த விசில் எடுத்து விட்டுறணும். எடுத்து முடிச்ச உடனே குக்கரையும் ரிமூவ் பண்ணிட்டு இது போல லைட்டா ஒரு மிக்சிங் கொடுங்க. ரொம்ப சூப்பரா வந்திருக்கும். மேல பாக்குறதுக்கு தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனா இது பாருங்க, அடி வரைக்கும் நான் எடுத்து காட்டுறேன். ரொம்ப பொல பொலன்னு கடையில இந்த பிரியாணி எல்லாம் எவ்வளவு சாஃப்டா உதிரியா இருக்கும், அது போலவே நல்லா வெந்திருக்கும். சூப்பரா வந்திருக்கு. இது போல நீங்க பக்குவமா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கரெக்டா வரும் உங்களுக்கும். எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு ஹாட் பாக்ஸ்ல இமீடியட்டா மாத்திரணும். இல்லைன்னா நார்மல் பாக்ஸ்ல நீங்க போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல உதிரியா கிடைக்கும். நீங்க அதுலயே வச்சீங்கன்னா செட் ஆயிடும். இந்த பட்டர் பீன்ஸ் புலாவுக்கு சைடிஷா ஒரு தயிர் பச்சடி இருந்தாலே போதும், அல்லது மீல் மேக்கர் வறுவல் இருந்தா சூப்பரா இருக்கும். இது போல நிறைய வகையான வெரைட்டிஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில லிங்குகள் கொடுக்குறேன். கண்டிப்பா உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் அதுல இருக்கலாம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.